தேனி வட்டாட்சியர் அலுவலகம் அருகே தனியார் திருமண மண்டபத்தில் 19ஆம் தேதி மாலை 6 மணி அளவில் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம் சார்பில் குருபூஜை சமர்ப்பண விழா நடந்தது. தேனி வட்டாட்சியர் அலுவலகம் அருகே உள்ள திருமண மண்டபத்தில் தேனியில் செயல்பட்டு வரும் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம் சார்பில் குருபூஜை சமர்ப்பண விழா நடந்தது. இந்த விழாவிற்கு நிர்வாகி வெங்கடேசன் தலைமை வகிக்க, தேனி மாவட்ட நாயுடு சங்க செயலாளர் சுப்ராம் முன்னிலை வகிக்க, ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்க சேவை பிரிவின் தென் பாரத செயலாளர் ரவிக்குமார் சிறப்புரையாற்ற, நகர நிர்வாகி ராம் மோகன் ஒருங்கிணைக்க, இந்து முன்னணி RSS நிர்வாகிகள் மற்றும் பாஜக நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.